குள்ளப்பன் எங்க பேச மாட்டீங்களா? பேசுறேன் சொல்லுங்க. Why why are you wearing mask? இன்னும் ஃபேஸ் ரிவீல் பண்ணலாம் தான் மாஸ்க். சிஎம் சிவானந்தேசன், ஹாய் சிவானந்தேசன், வாங்க welcome. Welcome மோகியா, வாங்க. எந்த செயின் கைஷா? ஏதாச்சும் டிகிரி பர்ச்சேசிங் பண்ணுறீங்களா ஆர் மேரேஜ் பண்ணுவீங்களா? பண்ணால் நெக்ஸ்ட் எப்படி லைஃப் கொண்டுட்டு போவீங்க அப்படின்னு கேட்குறேன். இதில் ஏதாச்சும் தப்பாக கேட்டேன்னா சொல்லுங்கள். ஜென்ரல் தானே, நான் ஒன்றும் தப்புன்னு சொல்லி. ஹெச்ஹெச் வாங்க. ஹெச்ஹெச் ஹாய் அண்ணா சொல்லிருக்கீங்க. ஹாய் வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹெச்ஹெச் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் என்ன பண்றீங்க? என்ன மறந்துட்டீங்களா? தெரியும் ஹெச்ஹெச், நீங்க ஒண்ணு தெரியாம இருக்குமா?
திருப்பூர் முருகேசன்
நீங்க தான் இந்த தமிழ் கவிதையா? கிவி என்ன கிவி? முயலை பிடிச்சி சாப்பிட்டீங்களா? இப்படி முயலை பிடிச்சி தோண்டில அடிச்சு அந்த மாதிரி கதையா இருக்கு.
என்ன சாப்பிட்டீங்க? சிக்கன் குழம்பெல்லாம் மதியானம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஆர்எஸ் வாங்க, ஆர்எஸ் welcome. பாதி முகம் காணோம், பாதி முகம் இன்னும் காட்டல, அதனால காணோம். வினோத் ஹாய், வாங்க வினோத் welcome. என்ன பண்றீங்க வினோத்? முகமது ஷகீர் ஹாய். நீங்க எதுக்கு லைவ் போறீங்க முகமது ஷகீர்? வந்து ஒழுங்கா பேசுற மாதிரி பேசுறது, அப்புறம் அசிங்கமா பேசுறது. நீ லைவுக்கு வராமே இருக்கலாம் போ. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு மணி என்ன? நீங்க சாப்பிட்டீங்களா? வீ தமிழா ஒழுங்கா பேசுங்க.
அதே பழைய சிக்கன் தான் அது பழைய சிக்கன் இல்லை, சரியா? நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்களும் வந்து பரோட்டாவும் சப்பாத்தி அதே மாதிரி.